நேத்து வரைக்கும் சினிமா ஷூட்டிங்ல இருந்துட்டு இன்னைக்கு ஆ தமிழ்நாட்டு மேல எனக்கு ஆசை, தனிநாட்டு மேல தமிழ்நாட்டு மேல எனக்கு பற்று, தமிழக மக்களை என்னை விட்டால் யாரும் காப்பாற்ற முடியாது. நேத்து வரைக்கும் சினிமா ஷூட்டிங்ல இருந்துட்டு இன்னைக்கு வந்து வசனம் பேசல நம்ம முதல்வர். ரெண்டாயிரத்தி பதினாறுல நமக்கு நாமே என்ற திட்டத்தின் மூலமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் கால்நடையாக நடந்தே சென்றவர் நம்முடைய முதல்வர். தமிழ் இனத்திற்காக, தமிழ்நாட்டினுடைய விடுதலைக்காக என்னைக்கோ செத்து சவக்குழிக்கு போயிருக்க வேண்டியவர். அந்த முதல்வருக்குத்தான் இன்னைக்கு எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை கொண்டாடுகிறோம். எனவே யாராச்சும் ஒருத்தர் நம்முடைய முதல்வரை கேலி செய்து கிண்டல் செய்து சமூக வலைதளத்தில் போட்டா நீங்க கோபம்லாம் படாதீங்க, திட்டம்லாம் செய்யாதீங்க. அந்த அந்த காணொலிக்கு கீழே போயிட்டு ஒரே ஒரு பேரை மட்டும் பதிவிடுங்க. சிட்டி பாபுன்ற ஒரே ஒரு பேரை மட்டும் பதிவிடுங்க. அந்த சிட்டி பாபுன்ற பேரை பார்க்கும் போதெல்லாம், அந்த சிட்டி பாபுன்ற வார்த்தையை கேட்கும் போதெல்லாம், ஆஹா, நமக்காக உயிரை கொடுக்க தயாராக இருந்த ஒரு தலைவனை அல்லவா இந்த நாடு முதலமைச்சராக பெற்றிருக்கிறது என்பது அவர்களுக்கு உரைக்கட்டும். என் அன்பிற்குரியவர்களே, இன்றைக்கு நாம் பிறந்த நாள் விழா கொண்டாடுகிற நம்முடைய முதல்வர் எந்த காலத்திலும் எந்த நிலையிலுமே ஒரு வெறுப்பு அரசியலை செய்து இந்த நாட்டை ஆளவில்லை. இஸ்லாமியர்களுடைய தாலியை, இந்துக்களுடைய தாலியை அறுத்து இஸ்லாமியர்களுக்கு கொடுத்து விடுவார்கள் என்கிற வெறுப்பு பிரச்சாரத்தை செய்யவில்லை. ஐயா Modi அவர்களைப் போல பாபர் மசூதியை இடித்து அங்கு மற்றொரு ஆலயம் எழுப்பவில்லை. இப்போது மகாராஷ்டிரத்திலே எழுந்திருக்கிறதே அதுபோல அவுரங்கசீப் சமாதியை கிளறவில்லை. மாறாக அதே போன்ற மத சிக்கல்களை தமிழ்நாட்டிலே திருப்பரங்குன்றம் மலையிலே உருவாக்க முயற்சித்த போது அதை யாருக்கும் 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 சிக்கல் இல்லாத வண்ணம் செய்து முடித்து இந்துக்களுக்கும் சரி இஸ்லாமியர்களுக்கும் சரி எந்த வகையிலுமே இடையூறு இல்லாத வண்ணம் தீர்த்து வைத்த ஒரு மாண்புமிகு தீர்க்கதரிசி நம்முடைய முதல்வர் அவர்கள். எல்லா மதத்திற்கும் எல்லா இனத்திற்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று நினைத்தவர். சரி, முதல்வர் முதல்வர் சொல்றீங்களே, அப்படி என்னப்பா தியாகம் பண்ணிட்டாரு? அவர் ஒரு முதலமைச்சரோட பையன் தானே. மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய பையன். ஒரு முதலமைச்சரோட பையன் முதலமைச்சர் ஆயிட்டாரு. இதுல என்னப்பா பெருமை, என்னப்பா தியாகம் செஞ்சிட்டார் அவரு, அவர் என்ன தியாகம் செய்தார் என்று கேட்பவர்களுக்காக ஒரே ஒரு செய்தியை சொல்றேன். அவர் ஆயிரம் தியாகம் செய்திருக்கிறார். ஆனால் அது அத்தனையிலும் உச்சபட்சமாக நான் நினைப்பது என்ன தெரியுமா? இன்றைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாடும் சேர்ந்து அந்த முதல்வரை அப்பான்னு கூப்பிடுது. ஆனால் அந்த முதல்வர் தன் வாழ்நாளில் தன்னை ஈன்ற தந்தையை அப்பான்னு ஒரு வாட்டி கூட கூப்பிட முடியாம போச்சே. அந்த தியாகம், அந்த தியாகம் தான் தமிழ்நாட்டிற்கு அந்த தலைவன் செய்து கொடுத்தது. அந்த தந்தை இறந்து கிடக்கிறார், உயிரற்ற அந்த உடல் மண்டபத்திலே படுக்க வைக்கப்பட்டிருக்கிறது. எல்லோரும் சொல்கிறார்கள், இந்த செய்தியை நீங்கள் மக்களுக்கு அறிவிக்க வேண்டும் என்று. அவர் எப்படி வேணா சொல்லியிருக்கலாம். முத்தமிழறிஞர் மறைந்து போனார்னு சொல்லியிருக்கலாம், மாண்புமிகு தலைவர் மறைந்து போனார்னு சொல்லியிருக்கலாம். ஆனா அவர் எப்படி தெரியுமா சொல்றாரு? நல்லா கேட்டுக்கோங்க. இங்க இருக்கிற எல்லாருக்கும் ஒரு குடும்பம் இருக்குங்க. நான் ஓப்பனாவே பேசுறேன். எல்லாருக்கும் ஒரு குடும்பம் இருக்கு இல்லைங்களா? மேடையில இருக்கிற வரைக்கும் தான் நம்ம அரசியல்வாதி, முன்னாடி இருக்கிற வரைக்கும் தான் அரசியல்வாதி. பத்து மணிக்கு மேல வீட்டுக்கு போயிட்டா நமக்குன்னு ஒரு மனைவி இருக்காங்க, நமக்குன்னு ஒரு பிள்ளைங்க இருக்கு, நமக்குன்னு ஒரு தாய் தகப்பன் இருக்காங்க, நமக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கு. எல்லாத்துக்குமே அந்த குடும்பத்து மேல பற்றும் பாசுதலும் இருக்கும்.
தலைவர் அவர்கள் எழுதுகிறார். தலைவர் கலைஞர் அவருடைய மரணத்தின் போது மாண்புமிகு முதல்வர் எழுதுகிற வார்த்தை என்ன தெரியுமா? அப்பா, உங்களை கடைசியா ஒரு வாட்டி நான் அப்பான்னு கூப்பிட்டுக்கிட்டுமா தலைவரேன்னு எழுதுறார். வாழ்க்கையில என்னைக்குமே நான் உங்களை அப்பான்னு கூப்பிட்டதே இல்லை, தலைவரே தலைவரேன்னு தான் கூப்பிட்டேன். நீங்களும் எனக்கு தலைவராக தான் இருந்திருக்கீங்க. கடைசியா ஒரு வாட்டி உங்களை நான் அப்பான்னு கூப்பிட்டுக்கிட்டுமான்னு எழுதுறார். ஒரு பிள்ளைக்கு தந்தையிடம் கிடைக்க வேண்டிய அன்பை அந்த பிள்ளை தொலைத்தால் சாகிற வரையிலே வேறு எந்த ஒருவரிடமும் அந்த அன்பு கிடைக்காது நண்பர்களே. அந்த அன்பை தியாகம் செய்து தனக்கு தந்தை இல்லை என்றாலும் பரவாயில்லை, நீங்க எனக்கு அப்பாவா இருக்க வேண்டாம், இந்த நாட்டிற்கு தலைவராக இருந்தால் போதும் என்று தன்னுடைய தந்தையை இந்த நாட்டிற்கு தலைவராக விட்டுக் கொடுத்தவர் மாண்புமிகு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள். அவர் தன் ஆட்சியிலே நடந்திருக்கிற சாதனைகள் ஏராளம் ஏராளம். ரொம்ப சுருக்கமா சில விஷயங்களை மட்டும் சொல்றேன், ஏன்னா எனக்கு பிறகு பேச இருப்பவர்களுடைய வாய்ப்புகளை நான் பறிக்கக்கூடாது. எனக்கு தெரிஞ்சு இது ஒரு அரசியல் மேடை தான், கரெக்டுங்களா? அரசியல் கட்சி தானே இது, திமுக அரசியல் கட்சி, அரசியல் மேடை தானே இது. இங்க ஏங்க இத்தனை பெண்கள் உட்காந்துருக்கீங்க? ஒரு அரசியல் கட்சி கூட்டம் போட்டிருக்கு, நாங்க அரசியல் பேசிக்கிட்டு இருக்கோம். அரசியல் பேசுற இடத்துல பெண்கள் உங்களுக்கெல்லாம் என்ன வேலை அப்படின்னு நான் கேட்டா கீழே இருந்து கல்லு பறக்குமா செருப்பு பறக்குமான்னு தெரியாது இல்லைங்களா? உண்மை அதுதான் இல்லைங்களா? எங்க ஐயா நாஞ்சில் சம்பத் அவர்கள் என் சட்டையை பிடிச்சி செவிலே வச்சு உட்கார்றா ஓரமான்ட்டு உட்கார வைப்பார். எது கற்றுக் கொடுத்தது இந்த இனத்தை? உங்களுக்கு எது இந்த இடத்தை பெற்றுக் கொடுத்தது? அரசியல் பேசுகிற இடத்தில் மட்டுமல்ல, அரசாங்கத்திலும் அரசியலிலும் பெண்கள் தலை தூக்க முடியும் என்பதை கற்றுக் கொடுத்தது யார்? அந்த விடுதலையை உங்களுக்கு பெற்றுக் கொடுத்தது யார்? முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் உள்ளாட்சியிலே முப்பத்து மூன்று விழுக்காடு பெண்களுக்கு இடஒதுக்கீடு என்கிற அந்த அருமையான திட்டத்தை அமல்படுத்துவதற்கு முன்பு வரை அரசியலிலே பெண்கள் எந்த அளவிற்கு சாதித்திருந்தார்கள்? இந்த விழா மேடைக்கு பின்னாடி போய் பாருங்களேன், ஆயிரம் ஆண் காவலர்கள் இருக்கிறாங்க. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. பார்க்குறவங்களாம் எங்க அண்ணன் மாதிரியே இருக்காங்க, எங்க அண்ணன் எங்க ஐயாலாம் நிற்கிறாங்க, ரொம்ப பெருமையா இருக்கு. ஆனா அது இல்லைங்க சாதனை. அத்தனை ஆண் காவலர்களுக்கு மத்தியில எங்க அம்மா ஒருத்தங்க, ஒரு பெண் காவலர், ஒரு உடுப்பு போட்டுட்டு அந்த காக்கி உடுப்பு போட்டுட்டு நிக்கிறாங்க பாத்தீங்களா? போகும்போது ஒரு வணக்கம் வச்சுட்டு போங்க. நீங்கள் வைக்கிற வணக்கம் அந்த பெண் காவலருக்கு மட்டுமல்ல, தமிழ் காவல தமிழக காவல்துறையிலே பெண்களுக்கான இடம் தேவை என்று பெண்கள் இந்த நாட்டை காப்பாற்றுவார்கள் என்கிற அங்கீகாரத்தை அவர்களுக்கு கொடுத்த முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களுக்கும் உங்களுடைய மரியாதை போய் சேர வேண்டும். நண்பர்க்குரியவர்களே, அந்த வகையில் வந்தவர் தான் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள். இன்றைக்கு ஆயிரம் ஆயிரம் திட்டங்கள். ஒரே ஒரு விடயம், எல்லா திட்டங்களும் உங்களுக்கு தெரிஞ்சதாவே நான் சொல்ல விரும்பல, ஒரே ஒரு சின்ன செய்தியை சொல்றேன். தமிழ்நாட்டில் இப்ப ஒரு நிறுவனம் நூத்தி தொண்ணூத்தி நாலு கோடி ரூபாய் சம்பாதிச்சிருக்காங்க. எந்த நிறுவனம் தெரியுமா? எந்த நிறுவனம் தெரியுமா? நூத்தி தொண்ணூத்தி நாலு கோடி ரூபாய்.
டாடா குரூப் இல்ல, சிடிஎஸ் இல்ல, விப்ரோ இல்ல, அம்பானி அதானி இல்ல. இங்க உட்கார்ந்துருக்கீங்க பாத்தீங்களா, இத்தனை ஏழை வீட்டு பெண்கள். நீங்க எல்லாம் ஏழைங்க தானே? உங்களை மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாமர படிப்பறிவற்ற ஏழை வீட்டு பெண்கள் ஒன்னா சேர்ந்து சுய உதவிக்குழு ஆரம்பிச்சு அந்த சுய உதவிக்குழு மூலமாக சில பொருள்களை உற்பத்தி செய்து அந்த பெண்கள் சம்பாதிச்ச வருமானம் எவ்வளவு தெரியுமா? நூத்தி தொண்ணூத்தி நாலு கோடி ரூபாய். எந்த ஆட்சியின் சாதனை அது? எல்லா ஆட்சியிலையும் எல்லாரும் சம்பாதிப்பாங்க. ஆனால் ஏழைகள் எந்த ஆட்சியிலும் நூத்தி தொண்ணூத்தி நாலு கோடி ரூபாய் சம்பாதிச்ச வரலாறே கிடையாது. இருந்தா காட்டுங்க பார்ப்போம். நாளைக்கு நூத்தி தொண்ணூத்தி நாலு கோடி இல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோடியை இதே பகுதியைச் சேர்ந்த, இதே ஆயிரம் விளக்கு தொகுதியைச் சேர்ந்த பெண்கள் உங்களாலும் ஈட்ட முடியும். உங்களாலும் அத்தகைய ஒரு தொகையை சம்பாதிக்க முடியும். அதற்கு திமுக என்கிற கழகம் உங்களை வழிநடத்த வேண்டும். இன்றைக்கு பெண்கள் எல்லா இடத்திலும் பயணிக்கிறார்கள் விடியல் பயணம் திட்டம் மூலமாக. எல்லோரும் சொல்கிறார்கள். என்னுடைய நண்பன் கூட கொஞ்சம் ஆதங்கப்பட்டான், என்னடா திமுக திமுகன்னு பேசுற, பொங்கலுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்களாடா? எங்கடா கொடுத்தாங்க பொங்கலுக்கு ஆயிரம் ரூபாய்? எல்லா கட்சிக்காரனும் கொடுத்தான். நம்ம நீங்க கூட பொய் சொல்லக்கூடாது, நிறைய பேர் அந்த வார்த்தையை சொல்லியிருப்பீங்க. பொங்கல் போச்சு, ஒரே ஒரு கரும்பு தான் கொடுத்தாங்க, எங்க ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்க பேசியிருப்பீங்கல்ல. ஒரே ஒரு சின்ன கதை சொல்றேன், இது பொருந்துதான் பாருங்க. வருஷத்துல என்னைக்காச்சும் ஒரு நாள் தீபாவளி பொங்கல் வரும் இல்லைங்களா? அந்த தீபாவளி பொங்கல் வர்ற அன்னைக்கு தான் ஊர்ல இருந்து மாமா, அத்தை, சித்தப்பா, சித்தி எல்லாம் வீட்டுக்கு வருவாங்க. அந்த குழந்தைங்களுக்கு அன்னைக்குன்னு பார்த்து தன்னை பெத்த அப்பா அம்மாவை விட அந்த மாமா மேலதான் என்னமோ பாசமா இருக்கும். ஏன்னா மாமா கடைக்கெல்லாம் கூட்டிட்டு போவாரு, கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுப்பாரு, எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகும்போது கையில ஒரு ஆயிரம் ஐநூறு கொடுத்துட்டு போவார் இல்லைங்களா? அதனால அந்த பிள்ளைக்கு பெத்த அப்பாவை விட அன்னைக்கு மாமா மேலதான் பாசம் அதிகமா இருக்கும். ஆனா அந்த பிள்ளைக்கு என்னமோ பாவம் தெரியாது. மாமா இன்னைக்கு ஒரு நாள் வருவாரு, ஐநூறுரூவா கொடுப்பாரு, நாளைக்கு போயிடுவார். ஆனா அதுக்கப்புறம் அந்த பிள்ளைக்கு தினம் தினம் சாப்பாடு போட்டு, அந்த பிள்ளைக்கு தினம் தினம் துணி எடுத்து கொடுத்து, அந்த பிள்ளையினுடைய படிப்பு செலவை பார்த்துக்கிட்டு, அதுக்கு உடலுக்கு முடியலைன்னா மருத்துவ செலவை பார்த்துக்கிட்டு, மேல் கல்விக்காக அந்த பிள்ளைக்கு சேர்த்து வச்சு, நாளைக்கு காது குத்து கல்யாணம் வந்து அதுக்காக சேர்த்து வச்சு, தன் வாழ்நாளில் ஒவ்வொரு மணித்துளியையும் அந்த குழந்தையின் எதிர்காலத்திற்காகவே செலவழித்துக் கொண்டிருப்பது அந்த குழந்தையை ஈன்ற தந்தை என்பது கடைசி வரைக்கும் அந்த குழந்தைக்கு தெரியவே தெரியாது. அதே மாதிரி தான் வருஷத்துக்கு ஒரு நாள் வர்ற பொங்கலுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கலன்னு அழுகிற கூட்டம் இருக்கிற மத்தியில மாசா மாசம் பெண்களுக்கு மகளிர் உரிமை தொகை என்கிற பேரிலே உங்களுக்கு வாழ்க்கையின் ஒளியேற்றி வைத்தாரே அந்த முதல்வர் மாமா கிடையாதுங்க, சித்தப்பா கிடையாது, அண்ணன் கிடையாது, அப்பப்ப வந்துட்டு போறதுக்கு. அவர் நம் தந்தை. நம் வாழ்க்கையில் நடக்கிற எல்லா நல்லது கெட்டதிலும் அவர்தான் நிற்பார். அவர் எனக்கு பொங்கலுக்கு தீபாவளி காசு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. என் வாழ்நாளில் நான் செலவழிக்கிற ஒவ்வொரு மணி நேரத்தையும் அவர் தனதாக்கி கொண்டிருக்கிறார். என் பிள்ளை இன்னைக்கு ஸ்கூலுக்கு போறான், அவனுக்கு காலையில சோறு போடு. என் பிள்ளை இன்னைக்கு பள்ளிக்கூடத்துக்கு போறான், அவனுக்கான பயணத்தை ஏற்பாடு பண்ணு. என் பிள்ளை இன்னைக்கு பள்ளிக்கூடத்துக்கு போறான், அவன் படிக்கிற செலவை நான் ஏத்துக்கிறேன். என் பிள்ளையும் பொண்ணும் இன்னைக்கு ஸ்கூலுக்கு போறாங்க, நாளைக்கு அவங்க கல்லூரிக்கு போகணும், அதுக்கான செலவை யார் பாப்பா? மாசம் மாசம் நான் ஆயிரம் ரூபாய் போடுறேன்.
நாம செய்வோம்ல, பத்தாம் கிளாஸ் படிக்கிற பிள்ளைங்க வீட்டுல இருந்தா மூணு வருஷத்துல காலேஜ் போயிருவாங்க. ஐயோ அப்ப நம்ம யார்கிட்ட போய் அஞ்சுக்கு பத்துக்கும் கையேந்திரது, இப்பயே கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வைப்போம்ட்டு ஐநூறு ஆயிரமா சேர்த்து வைப்போம்ல. அந்த மாதிரி நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் சேர்த்து வைத்துக் கொண்டிருக்கிறார். உங்கள் வீட்டிலே படிக்கிற பிள்ளைகள் இருக்கிற பட்சத்தில் நீங்க சேர்த்து வைக்கிறீங்களோ இல்லையோங்க, உங்கள் வீட்டு பிள்ளைகளின் பெயரிலே அங்கே கோட்டையில் உட்கார்ந்து கொண்டு ஒரு மனிதர் சேர்த்து வைத்துக் கொண்டிருக்கிறார். உங்க வீட்டு பிள்ளைங்க படிக்கணுன்றதுக்காக, உங்க வீட்டு பிள்ளைங்க உயர்கல்வி கற்கணுன்றதுக்காக. இதுக்கு நடுவுல ஒன்றியத்திலிருந்து வேற சிக்கலை கொடுக்குறாங்க. விஸ்வகர்மா திட்டம்னு ஒரு திட்டத்தை அறிவிச்சாங்க. ஐயா திரு நாஞ்சில் சம்பத் அவர்கள் தயவு செஞ்சு அந்த விஸ்வகர்மா திட்டத்தை பத்தி பேசணும். ஏன்னா என்னை விட அருமையா அவர் பேசுவார். அதுல ஒண்ணும் இல்ல. விஸ்வகர்மா திட்டம்னா என்ன சொல்றாரு ஐயா Modi அவர்கள் சொல்ற திட்டம் என்னன்னா, எங்க அப்பா செருப்பு தேய்க்கிறாருன்னு வச்சுக்கோங்க, நல்லா கேட்டுக்கோங்க, கடைசி வரையும் இருக்கணும், அந்த கடைசி முக்கில் இருக்கவங்க வரையும் கேட்கணும், பிள்ளைங்களும் கேட்கணும். எங்க அப்பா செருப்பு தேய்க்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், நான் செருப்பு தேய்க்க கத்துக்கணுமா, அதுக்கு ஒன்றிய அரசு எனக்கு உதவித்தொகை கொடுக்குமா, சரிங்களா? எங்க அப்பா கல்லு உடைக்கிறாரு, எங்க அப்பா சிலை செய்வார்னா நான் படிச்சு கலெக்டர் டாக்டர்லாம் ஆகிடக்கூடாது, அதே சிலையை நானும் செய்ய கத்துக்கணும், ஒன்றிய அரசு எனக்கு நிதி கொடுக்கும். எங்க அப்பா மண்பானை செய்யறவர்னா நான் படிச்சு வக்கீலாவோ டாக்டராவோ அல்லது நல்லா படிச்சு ஒரு எம்எல்ஏ எம்பி அப்படி ஆகிடக்கூடாது, நானும் அந்த பானை செய்ய கத்துக்கணும், ஒன்றிய அரசு அதுக்கு நிதி கொடுக்கும். பார்த்தாரு, சரியில்லை, இன்னும் ஒரு சாதியை ஏற்றத்தாழ்வை இது ஏற்படுத்தும்ட்டு அந்த விஸ்வகர்மா திட்டத்திற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக, சம்மட்டி அடி கொடுக்கும் விதமாக நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? உனக்கு என்ன, என் பிள்ளைங்க நாலு விஷயம் கத்துக்கணும் அவ்வளவுதானே, சரிடா தம்பி நீ கத்துக்க, ஆனா உங்க அப்பா செய்யறதை நீ கத்துக்க வேணாம், நீ படிக்கணும்னு நினைக்கிறியா படி, கலெக்டர் ஆகணுமா ஆவு, இல்லையா உனக்கு தச்சர் தொழில் செய்யணுமா கத்துக்க, கல் சிற்பம் செய்யணுமா கத்துக்க, குயவர் ஆகணுமா கத்துக்க, விவசாயம் கத்துக்கணுமா கத்துக்க, ஏர் தழுவணுமா கத்துக்க, என்ன கத்துக்கணுமோ கத்துக்க, உங்க அப்பா அந்த வேலை செய்யணும்ன்ற அவசியம் இல்லை, நீ கத்துக்கோ, உனக்கு தந்தையாக நான் இருக்கிறேன், உனக்கான தேவையை நான் பூர்த்தி செய்கிறேன் என்று நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அறிவித்ததுதான் கலைஞர் கைவினை திட்டம். ஒவ்வொரு விடயத்திலுமே நம்முடைய பிள்ளைகளுடைய படிப்பை குறிவைக்கிறார்கள். தயவு செஞ்சு பார்த்துக்கோங்க. பெற்றோர்கள் இருக்கிறீர்கள், இப்ப இருக்கிற ஒன்றிய அரசு எதுலையும் கை வைக்கல, உங்க ஓட்டெல்லாம் உங்களுக்கு தேவையே கிடையாது. நீங்க என்னமோ நினைச்சிட்டு இருப்பீங்க பாஜக ஓட்டுக்காக இருக்கு, ஓட்டுக்காக இருக்கு, ஓட்டு போடலன்னா பாஜக பாவம்ட்டு, அப்படிலாம் கிடையாது. நீங்க ஓட்டு போட மாட்டேன்னு சொன்னாலும் பாஜக ஒன்னும் ஒன்னும் பண்ணாது. உங்க நம்ம ஓட்டெல்லாம் உங்களுக்கு தேவையே இல்லை. ஆனா பாஜக என்கிற அந்த பாசிச அரசு இப்போது குறி வைத்திருப்பது நம்முடைய பிள்ளைகளுடைய படிப்பு மேல. படிச்சாதானே உனக்கு அறிவு இருக்கு, படிச்சதுனால தான் நீ கேள்வி கேட்கிற. ஏண்டா பாபர் மசூதி நான் இடிக்கிறேன், நீ ஏன் கேள்வி கேட்கிற? உன் ஊர்ல இருக்கா பாபர் மசூதி, நீ ஏன் கேள்வி கேட்கிற? குஜராத்ல நான் என்னமோ பண்ணிட்டு போறேன், அம்பானிக்கு அதானிக்கு நான் என்னமோ கொடுக்குறேன், நீ ஏன் கேள்வி கேட்கிற? அப்போ நீ படிச்சிருக்க, படிச்சாதானே நீ கேள்வி கேட்கிற. உன்னை நீ எப்படி நீ எப்படி படிக்கிறேன்னு நான் பாக்குறேன்டா.
நான் எங்கேயோ ஒரு ஓரத்துல கோமியம் கொடுக்குறேன். கோமியம் எவ்வளவு நல்லது தெரியுமா? கோமியம் எத்தனை நோயை குணப்படுத்தும் தெரியுமா? நாங்க கோமியத்தை குடிச்சிட்டு இருக்கோம். நீ என்னமோ நடுவுல வர்ற, டாக்டருக்கு படிக்கணுன்ற, ஊசி போடணுன்ற, மருந்து மாத்திரை சாப்பிடணுன்ற. இர்றா, நீ படிச்சாதானே மருந்து மாத்திரை கொடுப்ப, நீ படிச்சாதானே ஊசி போடுவ, நீ படிக்காத, உன்னை நான் படிக்க விட மாட்டேன், நீ படிக்காத, உனக்கு நான் கோமியத்தை கொடுக்குறேன், நீயும் கோமியம் குடி, நீயும் கோமியத்தை குடிச்சிட்டு சரி பண்ணு, நீயும் சாணியை பூசிக்கோ. நம்முடைய கல்வியின் மீது கல்லெறிகிறார்கள் நண்பர்களே. உங்கள் பிள்ளைகள் படிக்க கூடாது என்பதை வாழ்நாள் குறிக்கோளாக வைத்திருக்கிறார்கள். நல்லா தெரிஞ்சுக்கங்க, உங்க பிள்ளைங்க படிச்சு கலெக்டர் ஆகணுமா அல்லது கைவண்டி இழுக்கணுமான்றதை நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். கலெக்டர் ஆகணும்னு நாங்க சொல்றோம், ஆனா உங்க பிள்ளைங்க கை கைத்தொழில் தான் கத்துக்கணும், அவங்க கைவினை தான் கத்துக்கணும், கைவண்டி தான் இழுக்கணும்னு ஒன்றிய அரசு சொல்லுது. எது தேவைன்றதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். என் அன்பிற்குரியவர்களே, ஒவ்வொரு நிலைகளிலுமே இந்த சமூகத்திற்கான விடுதலையை நோக்கி இந்த நாட்டை இழுத்து சென்று கொண்டிருக்கிறார். ரொம்ப எளிமையா சொல்றேன். அவர் ஏன் தெரியுமா நான் அப்பான்னு சொல்றேன்? இன்னும் ஒரு செய்தியை சொல்றேன். இங்க அப்பாக்கள் ஆயிரம் பேர் இருப்பீங்க. உங்க பிள்ளைங்களை பார்த்தா ரொம்ப மகிழ்ச்சியா இருப்பாங்க. இதை ஒரு ரெண்டு நிமிஷம் முடிச்சிடுறேன். அப்பாக்கள் இருக்கீங்க, உங்க பிள்ளைங்க ரொம்ப மகிழ்ச்சியா இருப்பாங்க இல்லைங்களா? ஆனா அந்த பிள்ளைங்களுக்கு தெரியாது தான் மகிழ்ச்சியா இருக்கணுன்றதுக்காக அப்பா எவ்வளவு கடன் பட்டிருக்காருன்றது. உண்மை அதுதானே? அப்பாக்கள்லாம் இருக்கீங்களா? எத்தனை பேர் இங்க அப்பாக்கள் இருக்கீங்க? கை தூக்குங்க. தந்தைமார்கள் எத்தனை பேர் இருக்கீங்க? எல்லாருமே தந்தைமார்கள் தான். கண்டிப்பா யாரோட பிள்ளைங்களுக்குமே தெரியாது அப்பாவோட உண்மையான கஷ்டம் என்னன்ட்டு. அந்த பிள்ளைங்களை பொறுத்த வரைக்கும் அப்பா ஜம்முன்னு தான் இருக்காரு, நல்லா வெள்ளை சட்டை வெள்ளை வேட்டி போட்டுட்டு கட்சி மீட்டிங்னா போறாரு, அப்படியே கம்பீரமா உட்கார்றாரு. ஆனா உள்ளுக்குள்ள நம்ம படுற அடி நமக்கு தான் தெரியும் இல்லைங்களா? அது என்னமோ தெரியல, ஆண்களுடைய தலையெழுத்து அது. நம்ம அழுவுறது யாருக்குமே என்னைக்குமே தெரியாது. அன்பிற்குரியவர்களே, நாம எல்லாம் சந்தோஷமா இருக்கோம்ல. மாசம் மாசம் மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் வருது, மாசம் மாசம் படிக்கிற பிள்ளைங்களுக்கு ஆயிரம் ரூபாய் போயிருது. அது ஆண் பிள்ளைங்களுக்கு தனியாக ஆயிரம், பெண் பிள்ளைகளுக்கு தனியாக ஆயிரம், எல்லாருக்குமான எல்லா உதவியும் கிடைக்குது. விடியல் பயண திட்டம் கிடைக்குது, இப்படி அப்பப்ப நலத்திட்ட உதவிகள் கிடைக்குது, எல்லாமே கிடைக்குது. ஆனா நம்ம நாட்டினுடைய நிதி நிலைமையை யாராவது வாசிச்சு பார்த்திருக்கீங்களா? ஒன்றிய அரசு, நான் ரொம்ப சுருக்கமா சொல்றேன், இந்த சுங்கச்சாவடி இருக்கு பாத்தீங்களா, டோல் பிளாசா, எல்லாரும் வண்டி வச்சிருப்பீங்க, டோல் கட்டுவீங்கல்ல, அந்த டோல் மூலியமா கடந்த அஞ்சு வருஷத்துல தமிழ்நாட்டிலிருந்து மட்டும் ஒன்றிய அரசுக்கு கிடைத்திருக்கக்கூடிய வரி வருவாய் பதினெட்டாயிரம் கோடி. எப்படி பதினெட்டாயிரம் கோடி அஞ்சு வருஷத்துல வெறும் சுங்கச்சாவடி மூலமா கிடைச்ச வருமானம் தமிழ்நாட்டில இருந்து மட்டும். இந்த நிதியை வாங்கி வச்சுக்கிட்டு நீ என்ன பண்ற? பா, எங்க பிள்ளைங்க படிக்குது, அந்த பிள்ளைங்களுக்கு பள்ளிக்கூடம் சரியா இல்ல, பள்ளிக்கூடம் கட்டணும், ஆசிரியர்கள் பத்தல, ஆசிரியர்களை நியமிக்கணும், நான் வேற என் பிள்ளைங்க பசியில வருதுங்கன்னு அதுங்களுக்கு காலையில சோறு போடுறேன்னு சொல்லியிருக்கேன், அதுக்கு நிதி வேணும், மதியம் பிள்ளைங்க சாப்பிடணும், அதுக்கு நிதி வேணும், என்கிட்ட நிதி பத்தல, நிதியை கொஞ்சம் கொடுப்பான்னா என்ன சொல்ற? முடியாது. உனக்கு ரெண்டாயிரம் கோடி ரூபாய் நிதி வேணுமா? கையெழுத்து போடு. இப்ப நான் உன் காசை கேட்கலப்பா, என்கிட்ட இருந்து நீ வாங்கின காசை கேட்கறேன், அதெல்லாம் முடியாது. உனக்கு நிதி வேணும்னா கையெழுத்து போடு. அப்பா என் பிள்ளைங்க அங்க பட்னியில இருக்குப்பா, நான் சாப்பாடு போடணும்ப்பா, என்கிட்ட காசு இல்லப்பா, கையெழுத்து போடு. அப்பா என் பிள்ளைங்க இடிஞ்ச கூடத்துக்கு பின்னாடி உட்காந்துருக்காங்கப்பா, கையெழுத்து போடு.
எவ்வளவு ஒரு மூர்க்கமான நிலையில் இன்றைய ஒன்றிய அரசு இருக்கிறது என்பதற்கு இது ஒரு உதாரணம். என் அன்பிற்குரியவர்களே, ஒவ்வொரு பக்கத்திலிருந்தும் நிதி நெருக்கடி தரப்படுகிற போது, இந்த இனத்தினுடைய வீழ்ச்சிக்கான சதித்திட்டம் தீட்டப்படுகிற போது, வாழ்நாளில் நாம் யாரும் தமிழே படிக்க முடியாத அளவிற்கு நம்மை தாழ்த்தி வைக்கிற போது, எல்லா பக்கத்திலிருந்தும் அவருக்கு அடி விழுகிற போது கூட அந்த அடியில் ஒரு அடி கூட நம்மேல் விழாத வண்ணம் நம்மை தன்னுடைய சிறகுகளுக்கு மத்தியிலே கோழி குஞ்சை அடைகாய்க்கிற கோழி போல ஒரு அடி கூட நம்ம மேல விழாதபடி நம்முடைய மாண்புமிகு முதல்வர் எல்லா அடியையும் தன் மீது தாங்கிக் கொள்கிறார். நான் நினைச்சேன் மிசா காலத்துல மட்டும்தான் அவர் அடிபட்டாருன்னு. இல்லைங்க, இன்னைக்கு வரைக்கும் அவர் அடிபட்டுக்கிட்டே தான் இருக்காரு. ஆயிரம் சிக்கல்கள் இருக்கிறது. அந்த ஆயிரம் சிக்கல்கள்ல ஒரு வலி கூட நம்ம மேல வரல, ஒரு ரூபா நம்ம வரி ஏத்தல, ஒரு ரூபா நம்முடைய ஊதியம் குறையல, நம்ம சோத்துக்கு கஷ்டப்படல, வாழ்விடத்துல எந்த வருமானம் நம்ம கஷ்டம் கிடையாது, எந்த சிக்கலும் இல்ல. அதற்கு காரணம் நம்மேல் விழுகிற அடிகளை எல்லாம் இன சிக்கலாக, மொழி சிக்கலாக, நிதி சிக்கலாக நம் ஒவ்வொருவர் மேல் விழுகிற அடிகளை எல்லாம் அங்கே கோட்டையிலே முதல்வர் நாற்காலியிலே அமர்ந்திருக்கிற எழுபத்தி இரண்டு வயது மதிக்கத்தக்க அந்த தலைவன் தனி ஒரு மனிதனாக வாங்கி கொண்டிருக்கிறான். நிச்சயமாக என் வாழ்நாளில் அந்த தலைவனை வணங்குவதற்கு எனக்கு வயது பத்தாது. அந்த தலைவனை உங்கள் அனைவர் சார்பிலும் இரண்டு கரம் கூப்பி வணங்கி நிறைவாக சொல்கிறேன், திமுகன்ற ஒரு கட்சி எதுக்கு வேணும்னு நீங்க கேட்டீங்கன்னா, இங்க பின்னாடி ஒரு நுங்கம்பாக்கம் குடியிருப்பு இருக்கு பாத்தீங்களா, குடிசை மாற்று வாரிய குடியிருப்பு, ஹவுசிங் போர்டு. நான் அந்த மாதிரி ஹவுசிங் போர்டில் தான் இருக்கேன். அண்ணே வேலை தானே. பொதுவாக அந்த ஹவுசிங் போர்டில் இருக்கிற ஆட்கள் எப்படிப்பட்டவங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஹவுசிங் போர்டில் வந்து எல்லா கட்சியுமே இருக்கும். திமுக இருக்கும், மதிமுக இருக்கும், ஏடிஎம்கே இருக்கும், பிஜேபி இருக்கும், காங்கிரஸ் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனால் எங்களை மாதிரி அந்த ஹவுசிங் போர்டில் குடியிருக்கிற ஆட்கள் எல்லாம் பொதுவாக அரசியல் கட்சிகள் எதுக்கு பயன்படுத்தும்னா, இந்த மாதிரி லைட்டு கட்டுறதுக்கு, மேலே லைட்டு கட்டுறதுக்கு, இந்த மாதிரி டே மேடை போடுறதுக்கு, கூட்டம் வந்தால் எல்லாரையும் உட்கார வைக்கிறதுக்கு, கீழே நின்று எல்லாருக்கும் தண்ணி பாட்டில் சப்ளை பண்ணுறதுக்கு, யாராவது வந்தாங்கன்னா கை தட்டுறதுக்கு, இதுக்கு தான் மட்டும்தான் பெரும்பாலும் இந்த எங்கள் பகுதியில் இருக்கிற மக்களை பயன்படுத்துவாங்க. எந்த கட்சியும் மேடை போட்டிருப்பாங்க. எல்லா கட்சியிலையும் நாங்கள் மேடை போடுவோம். ஆனால் எந்த கட்சியிலையும் எங்கள் ஆளுங்க மேடை ஏறினது கிடையாது. எல்லா கட்சிக்கும் நாங்கள் லைட்டு போடுவோம். ஆனால் எந்த லைட்டும் எங்கள் பகுதி ஆட்கள் மேலே பட்டதே கிடையாது. எல்லாருக்கும் நாங்கள் கை தட்டுவோம். ஆனால் எங்கள் பகுதி ஆட்கள் என்னைக்குமே கைத்தட்டு வாங்கினதே கிடையாது. அந்த பகுதியிலிருந்து வந்த என்னை ஒரு ஏழைன்னு பார்க்காம, எந்த சாதி பின்புலமும் பார்க்காம, எந்த மதத்தையும் வச்சு பார்க்காம, என் அப்பா யாரு, அம்மா யாரு, என் என் குடும்பம் எப்படிப்பட்டது எதையும் பார்க்காம, இவன் குடிசை மாற்று வாரியத்திலிருந்து தான் வந்திருக்கான், இவன் கோட்டையிலிருந்து ஒன்றும் வரலையெல்லாம் யோசிக்காம, கைத்தட்டல் கையை தட்டி மட்டுமே பழக்கப்பட்டு இருந்த ஒரு கூட்டத்திலிருந்து முதல் முறையாக ஒருவனை கைத்தட்டல் வாங்க வைத்திருக்கிறது திமுக. மேடை போட்டு மட்டுமே பழக்கப்பட்ட ஒரு கூட்டத்திலிருந்து வந்தவனை முதல் முறையாக மேடை ஏற்றி இருக்கிறது திமுக.
எல்லாருக்கும் விளக்கு மட்டுமே போட்டுக்கிட்டு இருந்த ஒரு கூட்டத்திலிருந்து வந்தவனை முதல் முறையா வெளிச்சத்திற்கு முன்பால் நிற்க வைத்திருக்கிறது திமுக. நாளைக்கு உங்க வீட்டு பிள்ளையும், நீங்களும் ஏழைகளா இருப்பீங்க, நீங்களும் பெரிய சாதி பின்புலம் இல்லாதவங்களா இருப்பீங்க, உங்கள் மதமும் பெரும்பான்மை மதமாக இல்லாமல் இருக்கலாம், உங்களுக்கும் ஒரு பெரிய அடையாளம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் உங்க வீட்டு பிள்ளை இந்த மேடையில இத்தனை ஆளுமைகளுக்கு மத்தியிலே ஒரு மாபெரும் கட்சியினுடைய பகுதி செயலாளர், ஒரு நாடு போற்றுகிற நற்றமிழ் பேச்சாளர், இத்தனை ஆளுமைகளுக்கு மத்தியிலே உங்க பிள்ளை நாளைக்கு மேடை ஏறி தைரியமா பேசணும்னா அதுக்கு ஏடிஎம்கே இல்ல, பிஜேபி இல்ல, நாம் தமிழர் இல்ல, திராவிட முன்னேற்ற கழகம், கருப்பு சிவப்பு கொடி இந்த நாட்டில் பறக்க வேண்டும். அது இருக்கிற வரைக்கும் தான் எல்லோருக்கும் எல்லாம் என்கிற மந்திரம் இந்த நாட்டில் இருக்கும் என்று சொல்லி உங்க வீட்டு பிள்ளைகளுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் எல்லா வாய்ப்புகளையும் வழங்கும். அதை வாங்கி தருகிற ஒரு இணைப்பானாக அண்ணன் வேலாயுதம் போன்றவர்கள் இருப்பார்கள் என்கிற நம்பிக்கையோடு இந்த மேடையிலிருந்து என் தலைவர் கலைஞர் அவர்கள் இருக்கிற திசை நோக்கி வணங்கி நான் விடைபெறுகிறேன். நன்றி. வாழ்க திராவிடம், வளர்க கம்யூனிசம், வெல்க மார்க்சியம்.